ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொம்பவே சூப்பரான லாக் தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை தான். மணப்பாறைனாலே எடுத்துக்கிட்டால் முறுக்கு தான் ஸ்பெஷலு. ஸோ நம்ம முறுக்கு செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து செஞ்சு அவங்க எல்லா ஊருக்குமே வந்து முறுக்கு அமுச்சு விடுறாங்க. இங்கே ஒரு பெரிய கடாயில் நிறைய முறுக்கு போட்டு சுட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிட்ணுன்னு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கை புழிஞ்சு ஒரு தட்டு மாதிரி ஹேண்டில் வச்சது மாதிரி ஒன்று இருக்குது. அதில் வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு முறுக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஒரு டீம் ஒர்க்காகவே பண்ணுறாங்க. ஒருத்தர் முறுக்கெல்லாம் கொண்டு வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. அதை வந்து திருப்பி திருப்பி விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கம்பி வச்சு எடுத்து சர்வ் பண்ணிடுறாங்க. இப்போ இங்கே ஃப்ரெஷ்ஷாக முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பிஸ்னஸை வந்து அவங்க ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வகையான முறுக்கு வகை இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கும் ஆசையாக இருந்தது, நானும் ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அரிசி முறுக்கு, கார முறுக்கு, கேழ்வரகு முறுக்கு, புதினா முறுக்கு, பிளேன் முறுக்கு. ஆமாம், கிழங்கு மாவு முறுக்கு.
ஸோ இங்கே ஆறு வகையான முறுக்கு செஞ்சு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends, thank you.